இது நார்மல் லைவுக்கு வந்துட்டோமா? Right, okay. வாங்க, வணக்கம். அந்த லைவை முடிச்சுட்டு கால் வந்துகிட்டே இருந்தால் கட் பண்ணிவிட்டு சரி போடலான்னு முயற்சி பண்ணும்போது அது ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குது, வரல. இப்போ தான் முயற்சி பண்ணி ஒரு வழியாக வந்து சேர்ந்தான். அந்த லைவ் வந்து அந்த மாதிரி தான் வருதுன்னு நினச்சி போட்டால் இது ஏதோ வேறு மாதிரி போகுது. சரி, பரவாயில்ல, இது பழைய டைப் லைவ். ஹைலைட்டு. ஓ, இதை கட் பண்ணி அங்கே அனுப்புறது தானா? திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி.
இது என்ன ப்ராசஸ் சொல்லுங்க பார்ப்போம். இது என்ன இது? இந்த நேரம் கடந்திருப்பீங்க அல்லது இந்த நேரத்தில் இருக்கலாம், இந்த வேலையாகவும் இருக்கலாம். இது என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லுங்க பார்ப்போம். வணக்கம், வாங்க வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு அதே ஸ்டைலில் காரம் போட்டு வச்சுருந்தது, அவ்வளோதான். நல்ல டேஸ்ட்டு, சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இதான் பொழப்பாயா, என்ன சாப்பிட்டேன் என்ன பண்ணேன்னு அப்படிங்கிறீங்களா? சாப்பாடு முக்கியம். சாப்பாட்டுக்கு முந்தின வேலை நிறைய இருக்குது. அந்த வேலை தான் இது. அதில் ஒரு வேலை தான் இது. அதுதான் அரிசியை சலிச்சு எடுக்கிற வேலை. நெல்லிலிருந்து உமியை பிரித்து அதை தனியாக ஒரு பக்கம் தள்ளிட்டு அதிலிருந்து வரக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உமி இருக்குமில்ல, அதையும் குரணையும் தனியாக பிரித்து கல்லை தனியாக பிரித்து எடுக்கிற வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள்.
காற்றடுது காடுது. சூப்பர். வாங்க வாங்க வாங்க. நாகராஜ் அவர்களே வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் என் லைவுக்கு வந்ததுக்கு. சூப்பர் சொல்லிக்கிறீங்க. அரிசி சலிச்சு எடுக்கிறதுக்கு சூப்பர் சொல்லிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே கமெண்ட் தான் வந்திருக்குங்க. போகாதே.